முக்கிய செய்தி, நாம் தமிழர் கட்சிக்கு கரும்பு சின்னம் வழங்க தேர்தல் ஆணையம் டெல்லி உயர்நீதிமன்றத்தில் மறுத்துள்ளது. முக்கிய செய்தியாக பார்த்து கொண்டிருக்கிறோம். நாம் தமிழர் கட்சிக்கு கரும்பு சின்னம் வழங்க தேர்தல் ஆணையம் மறுத்திருக்கிறது. நாம் தமிழர் கட்சிக்கு கரும்பு சின்னம் ஒதுக்க கோரி தொடரப்பட்ட வழக்கு டெல்லி உயர்நீதிமன்றத்தில் விசாரணைக்கு வந்தது. ஆறு விழுக்காடு வாக்குகள் வைத்துள்ள நாம் தமிழர் கட்சிக்கு கரும்பு விவசாயி சின்னம் மறுக்கப்பட்டிருக்கிறது. நாம் தமிழர் கட்சிக்கு கரும்பு சின்னம் வழங்க தேர்தல் ஆணையம் நாம் தமிழர் கட்சிக்கு கரும்பு சின்னம் ஒதுக்க கோரி தொடரப்பட்ட வழக்கு டெல்லி உயர்நீதிமன்றத்தில் மறுத்திருக்கிறது. விவரங்களோடு செய்தியாளர் டார்வின் இணைப்பில் இணைகிறார். டார்வின், விவரங்களை சொல்லுங்க.
நாம் தமிழர் கட்சிக்கு கரும்பு விவசாய விவசாய சின்னம் ஒதுக்கவில்லை என்ற ஒரு நிலையில் அந்த அந்த விவகாரம் சம்பந்தமாக டெல்லி உயர்நீதிமன்றத்தை நாம் தமிழர் கட்சி நாடியிருந்தது. குறிப்பாக பார்த்தோம் என்றால் கர்நாடக மாநிலத்தை சேர்ந்த பாரதிய பிரஜா ஐக்கியதா என்ற கட்சிக்கு இந்திய தலைமை தேர்தல் ஆணையம் கரும்பு விவசாய சின்னத்தை ஒதுக்கியிருந்தது. இந்நிலையில் கடந்த தேர்தல்கள் எல்லாம் தாங்கள் கரும்பு விவசாய சின்னத்தில் தான் போட்டி போட்டியிட்டிருந்தோம். எனவே அந்த சின்னத்தை தங்களுக்கு ஒதுக்க வேண்டும் என்று இந்திய தலைமை தேர்தல் ஆணையத்திற்கு ஒரு அறிவுறுத்தலை வழங்க வேண்டும், ஒரு உத்தரவை பிறப்பிக்க வேண்டும் என்று டெல்லி உயர்நீதிமன்றத்தில் நாம் தமிழர் கட்சி சார்பில் மனு தாக்கல் செய்யப்பட்டிருந்தது. இந்த மனுவானது டெல்லி உயர்நீதிமன்றத்தினுடைய தலைமை நீதிபதி அமர்வில் இன்று விசாரணைக்கு வந்தபோது வந்தது. அப்போது ஏற்கனவே ஆறு சதவீதத்திற்கு மேலாக நாங்கள் வாக்கு வைத்திருக்கிறோம். ஆனால் எங்களுக்கு கடந்த தேர்தலிலும் இதே பல தேர்தல்களில் கரும்பு விவசாய சின்னத்தில் தான் நாங்கள் போட்டியிட்டிருக்கிறோம். எனவே புதிதாக தொடங்கப்பட்ட ஒரு கட்சிக்கு தற்போது கரும்பு விவசாய சின்னம் ஒதுக்கப்பட்டிருப்பது என்பது ஏற்க முடியாத ஒன்று. எனவே தேர்தல் ஆணையத்திற்கு உரிய அறிவுறுத்தல்களை வழங்க வேண்டும் என்று அவர்கள் ஒரு கோரிக்கை வைத்திருந்தார்கள். அப்போது குறுக்கிட்ட நீதிபதி, தலைமை நீதிபதி, கரும்பு விவசாய சின்னம் என்பது ஃப்ரீ சிம்பிள், அதாவது யார் வேண்டுமானாலும் அதை கேட்டுக்கொள்ளலாம் என்ற ஒரு விஷயத்தில் இருக்கக்கூடிய சின்னம். எனவே முன்னுரிமை அடிப்படையில் தான் அந்த சின்னத்தை தலைமை தேர்தல் ஆணையம் என்பது ஒரு கட்சிக்கு வழங்கி இருக்கிறது. உங்களுக்கு இந்த சின்னம் என்பது தேவைப்பட்டிருந்தால் முன்னுக்கு முன்கூட்டியே தேர்தல் ஆணையத்தை அணுகி இருக்க வேண்டும். ஆனால் தற்போது நீங்கள் வேறொரு கட்சிக்கு ஒதுக்கப்பட்ட பின்பாக அதை தங்களுக்கு ஒதுக்க வேண்டும் என்று கோருவது என்பது ஏற்க முடியாத ஒன்று ஒன்று. ஏனெனில் இந்த விவகாரத்தை பொறுத்த வரைக்கும் தேர்தல் ஆணையத்திற்கென்று ஒரு நடைமுறை இருக்கிறது, அதை அவர்கள் பின்பற்றி இருக்கிறார்கள் என்று தெரிவித்தார். அதே போன்று நாம் தமிழர் கட்சியை பொறுத்த வரைக்கும் நான் ரெகக்னைஸ்ட் பார்ட்டி என்று சொல்லக்கூடிய அங்கீகரிக்க அங்கீகரிக்கப்படாத ஒரு கட்சியாக இருக்கிறது. எனவே இந்த சின்னத்தை நீங்கள் குறிப்பிட்டு கோர முடியாது என்ற ஒரு விஷயத்தையும் அவர் தெரிவித்தார். அதே வேளையில் இந்திய தலைமை தேர்தல் ஆணையத்தை பொறுத்த வரைக்கும் ஏற்கனவே கடந்த தேர்தலை பொறுத்த வரைக்கும் இவர்கள் முன்கூட்டியே வந்து இந்த சின்னத்தை வேண்டும் என்று தெரிவித்திருந்தார்கள். ஆனால் தற்போது பிப்ரவரி மாதம் தான் இந்த சின்னத்தை அவர்கள் கோரியிருக்கிறார்கள். அதற்கு முன்பாகவே வேறு ஒரு கட்சி டிசம்பர் மாதமே இந்த சின்னத்தை கோரியிருந்தது. எனவே அதன் அடிப்படையில் முன்னுரிமை அடிப்படையில் தான் கரும்பு விவசாய சின்னம் வேறொரு கட்சிக்கு ஒதுக்கப்பட்டது. இதில் எந்த ஒரு சட்ட விதிமீறலும் இல்லை என்று தெரிவிக்கப்பட்டிருந்தது. இதை டெல்லி டெல்லி உயர்நீதிமன்றமானது ஏற்றுக்கொண்டதோடு இந்த விவகாரம் தொடர்பாக டெல் இந்திய தலைமை தேர்தல் ஆணையத்திற்கு எந்த ஒரு அறிவுறுத்தலையும் தற்போது வழங்க முடியாது என்று நீதிபதிகள் தெரிவித்திருக்கிறார்கள். மேலும் எழுத்துப்பூர்வமான அந்த உத்தரவை பிறப்பிப்பதாகவும் நீதிபதிகள் தெரிவித்திருக்கிறார்கள். அதே வேளையில் இந்த வழக்கு நடந்து கொண்டிருக்கும் போது இந்த சின்னத்தை ஏன் அடம்பிடித்து வாங்குகிறீர்கள் என்று கேள்வி கேட்ட நீதிபதிகள், மேலும் இந்த சின்னம் தற்போது உங்களுக்கு லக்கி இல்லாத ஒரு சின்னமாக இருக்கிறது, எனவே இதை மாற்றி விடுங்கள் என்றும் அவர் தெரிவித்தது என்பது குறிப்பிடத்தக்கது. பிரகாஷ்.
விவரங்களை வழங்கியதற்காக நன்றி டார்வின். நாம் தமிழர் கட்சிக்கு கரும்பு விவசாயி சின்னம் ஒதுக்க கோரி தொடரப்பட்ட வழக்கில் தேர்தல் ஆணையம் கருத்து தெரிவித்திருக்கிறது. கரும்பு விவசாயி சின்னம் வழங்க மறுப்பு தெரிவித்திருக்கிறது தேர்தல் ஆணையம் டெல்லி உயர்நீதிமன்றத்தில்.